இல்லை. அதாவது என்ன அளவு இருக்கணுமோ அதை விட மிகுந்த அளவில் தான் இருந்திருக்கின்றது. இதை C C A G climate change action group அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல பாய்சன் இன் த ஏர் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வழியாக வெளியிட்டாங்க. அதை நம்ம அண்ணன் சீமான் கையிலையும் கொடுத்தாங்க. அதை அதை வைத்து நாம் ஒரு போராட்டம் போராட்டமே முன்னெடுத்தோம். ஸோ இந்த சென்சார் எப்படி பயன்பாட்டுக்கு இருக்கு இங்க தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத நீங்க இதுல குறிச்சுக்கணும். இது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டும் சொல்றேன். ராணிப்பேட்டையில ஒரு தோல் பதனிடும் தொழிற்சாலை. அதுல தோல் பதனிடும் தொழிற்சாலையில இருந்து திரவ கழிவு வெளிவரும் லிக்விட் ஃபார்ம்ல. அதுல வந்து லைம் அண்ட் குரோமியம்ங்கிற நச்சு பொருட்கள் வெளிவரும். இவற்றை சுத்திகரித்து மட்டுமே தான் வெளியிட வேண்டும். ஆஹ் இந்த சுத்திகரிப்பு இவங்க தோல் பதனிடுறாங்கல்ல, அந்த டெக்னாலஜியை விட இந்த சுத்திகரிப்பதற்கான செலவு வந்து கூட ஜாஸ்தி. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் இரவு நேரத்துல யாருக்கும் தெரியாம சுத்திகரிக்காம இந்த திரவ கழிவை வந்து வெளியே வெளியிடுறது. இத நம்மளுடைய கட்சி ஆட்கள் இருக்காங்கல்ல, நம்மளுடைய கட்சி பொறுப்பாளர்கள், நம்ம ராணிப்பேட்டை பொறுப்பாளர்கள் சல்மான் தம்பி அவர்களுடைய
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியைச் சேர்ந்த உறவுகள் அண்ணனுக்கு நினைவு பரிசை வழங்க இருக்கிறார்கள்.
வாங்க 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 வாங்க. இங்க பாருங்கம்மா, அம்மா இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க.